Long time ago in Bethlehem, so the Holy Bible says, Mary's boy child, Jesus Christ, was born on Christmas Day. Hark now hear the angels sing, a king was born today. A man will live forevermore because of Christmas Day. என் இனிய உறவுகளே, நாம் இன்று 25/12/24இல் இருக்கின்றோம். தூய ஆவியானவர் அன்னை மரியோடு இருந்தது போல நம்மோடும் என்றும் இயேசுவின் துணையில் நாம் ஒவ்வொரு நாளும் வழி நடத்தி கொண்டு வருகிறோம். இதோ இன்று அனைவருக்கும் கிறிஸ்மஸ் இனிய நல்வாழ்த்துக்கள். My beloveds, happy, very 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 heartfelt wishes. Happy Christmas. God bless you all. Baby Jesus bless you all. நாம் ஒவ்வொரு நாளும் நாம் சந்தித்து வந்த நாட்கள் இறைவனை நாம் காண எத்தனையோ தவங்கள், எத்தனையோ நாம் உதவிகள், எத்தனையோ பேருக்கு நாம் உதவி செய்ய முன் வந்திருப்போம், உதவி இருப்போம், உதவி செய்ய காரணமாக இருந்திருப்போம். இதுக்கெல்லாம் நாம் இறைவனுக்கு கொடுத்த பரிசுகள். நாம் மனிதருக்கு கொடுக்கும்போது மனிதர் அதை நமக்கு திருப்பி கொடுப்பார். அதை ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்பது போல நாம் இறைவனுக்கு நாம் கொடுக்கும்போது அது இறைவன் நமக்கு திருப்பி தந்து விடுவார். அதுதான் நாம் இறைவனுக்கு கொடுக்கும் பரிசு. இதோ மனிதம் புனிதமாக மனிதனமாக உதித்ததே கிறிஸ்து பிறப்பு, இம்மானுவேல், அதாவது கடவுள் நம்மோடு இருக்கிறார். மத்தேயு 1:23. கிறிஸ்து இயேசுவின் பிறப்பு நற்செய்தி, அதாவது கடவுள் நம்மோடு இருக்கிறார். இதுவே கடவுள் அன்பாக, மகிழ்ச்சியாக, அமைதியாக, உண்மையாக, இரக்கமாக மற்றும் அருளாக இருக்கிறார். அவரே வல்லமையானவர், நிலையானவர், நம்பிக்கைக்குரியவர், பேரன்பு மிக்கவர். இவரே நமது நம்பிக்கை. கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பதை நமது வாழ்வில் வெளிப்படுத்தும் பெருவிழா கிறிஸ்மஸ். நமது நன்மையான நேரத்திலும் துயரமான நிகழ்வுகளிலும் நம் வலிமையிலும் நம் பலவீனத்திலும் நம்மை அன்பு செய்பவராக, நேசிப்பவராக கடவுள் நம்மோடு இருக்கிறார். நீங்களும் நானும் இணைவதே கடவுள் நம்மோடு என்பதற்கு சான்று. மனித முழுமை பெற, புனிதமடைய நம்மிலும் பிறரிலும் இறைவனை கண்டு கொள்வோம். மண்ணகம் விண்ணகமாக மாறி கிறிஸ்து பிறப்பை கொண்டாடுவோம்.
ஒரு காலத்தில் கிறிஸ்மஸ் என்றாலே எல்லோரும் அவர்களுடைய உறவினர்களை சந்திப்பார்கள். அது ஒரு வழக்கமாக இருந்தது. எங்களுடைய பெற்றோரும் எங்களை அதுபோல் ஒரு உறவினர் வீட்டுக்கு அழைத்து செல்வார்கள், போய் உறவினர்களை வாழ்த்தி விட்டு வாங்கள் என்று. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அது உறவினர்களை வாழ்த்த செல்கிறார்களோ என்னமோ தெரியவில்லை. நாம் நம் பிள்ளைகளுக்கு அதை படித்து கொடுப்போம், கற்றுக் கொடுப்போம். நம் பிள்ளைகளுக்கு உறவினர்களை சந்திக்க அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்போம். உறவு என்பது ரொம்ப மிக முக்கியது. இந்த உலகத்தில் எது வேணால் இழக்கலாம், ஆனால் உறவுகளை இழக்க முடியாது. பாருங்கள், நண்பர்கள் பிரிவாங்கோ, கணவன் மனைவி பிரிவாங்கோ, ஆனால் உறவுகள் பிரிந்ததா இது மட்டும் இல்லவே இல்லை. ஏன்னா சில நாட்களில் வந்து சேர்ந்துடுவாங்கோ. அதே போல் நமக்கு எல்லா நேரங்களிலும் நமக்கு உதவியாக உறுதுணையாக இருப்பது உறவுகளே. அதனால்தான் எலிசபெத் அம்மா கூட, அன்னை மரியா கூட எலிசபெத் அம்மாவை சந்திக்க அவர் உறவினரான தான் இருக்குது. உறவினரான எலிசபெத் அம்மாவை சந்திக்க விரைந்தோடி சென்றார்கள். விரைந்தோடி அவங்களுக்கு உதவி செஞ்சு அன்னை மரியால் இருந்து வந்தார்கள். அதே போல் இந்த கிறிஸ்மஸ் நன்னாளில் ஒருவர் ஒருவர் வாழ்த்துவோம். பாருங்கள், நம் பகைவரை கண்டுபிடிச்சிடலாம், ஏன்னா அவங்க எதிரி நமக்கு என்பதை அறிய முடியும். ஆனால் துரோகியை அறிய முடியாது. அதான் ஏரோது. அந்த ஏரோது இறைவனின் துரோகியாக மாறியதால் அதே போல்தான் இறைவன் நமக்கு ஒவ்வொரு நாளும் நம்மை ஒவ்வொரு இடத்திலிருந்தும் காத்து வருகிறார். நம் பகைவரிடமிருந்தும் எல்லா காரியங்களிலிருந்தும் நம்மை காப்பாற்றி நம் உறவுக்கு மதிப்பு கொடுத்து நம்மை வாழ செய்து வருகிறார். இந்த மகிழ்ச்சி நாம் எளியவரோடு கொண்டாடுவோம். ஒரு பூ உலகமே மாறிய இந்நாளில் ஒருவரை ஒருவர் வாழ்த்துவோம், உறவுகளை சந்திப்போம், பகிர்வோம். நாம் ஒரு பெரிய நான் ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலை செய்யும்போது இந்த கர்நாடகானுடைய ஹோட்டல், ஒரு பெரிய ஹோட்டலு. அந்த ஹோட்டலினுடைய ஓனருக்கு கொஞ்சம் வயதாக இருந்தது, எலிசபெத் அம்மா மாதிரின்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது, ட்ரிப்ளெட்ஸ், 3 பேபிஸ் ஒன்றா. வெளியே நிறைய பேர் நிற்கிறாங்க, பெரிய அவங்கள பார்க்க அந்த அளவுக்கு. அப்போது ஒரு மனிதருக்கே இந்த மாதிரி என்றால் இறைவன் விண்ணுலகம் எவ்வளவு கொண்டாடி இருக்கும், மண்ணுலகம் எவ்வளவு நாம் கொண்டாட வேண்டும். நாம் இறைவனை கொண்டாடுவோம், நாம் ஒருவரை ஒருவர் வாழ்த்துவோம். எத்தனையோ மன கஷ்டங்கள், எத்தனையோ துயரங்கள், சோர்வுகள், இழப்புகள் நமக்கு நேரிடலாம், நேரிட்டிருக்கலாம். ஆனால் அதை அனைத்தையும் அன்பு மறந்து மன்னிக்கும், அன்பு பகைமையை மறக்கும் என்று நீதிமொழிகள் சொல்வது போல அன்பு பகையை மறந்து மன்னிக்கும். அதே போல் ஒருவரை ஒருவர் மன்னிப்போம், மறப்போம். புதிய நிகழ்வுகளை இயேசுவின் பிறந்த நாளை நாம் மிக செழிப்பாக, மிக சிறந்த முறையில் சந்தோஷமாக ஒருவரை ஒருவர் வாழ்த்தி அன்போடு மகிழ்வோம். Happy Christmas. God bless you all. Happy Christmas. மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.